ஹாய் அது வணக்கம். எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலில் நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோங்கிறத வாங்க இப்படியே பார்க்கலாம்.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
அடிக்கடி சொல்லுவியே, என் வழி தனி வழின்னு.
தனியாலாம் வலிக்காதீங்க. இந்த முதுகு வலி வரும்போது இந்த முட்டி வலியும் சேர்ந்தே வரும்.
இந்த நீலாம்பரியோட வழி கூட தனி வழிதான்.
ஓ, உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கா? சே, எனக்கு மட்டும்தான் நினச்சேன். பரவாயில்ல, எனக்கும் துணைக்கு ஒரு ஆள் இருக்கு. ஆஹா, இதுதான் தனி வழியா? ஏங்க, அந்த வழிக்கு மட்டும் எனக்கு ஒரு கூகுள் மேப்பில் லொக்கேஷன் அனுப்புங்க, நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
கல்யாணி காரியங்கிறது.
இவனாரா கம்பி வேடிக்குள்ளேருந்து முட்டிட்டு வந்த பெருச்சாளி மாதிரி இருக்கிறான். இவன் தான் காளியா? இவங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே புக்கிங் போட்டு, காலேஜ் படிக்கும்போது அவுட்டிங் போட்டு, அப்புறம் கொஞ்ச நாள்லேயே கல்யாணத்தையும் முடிச்சுக்கிறாங்க. ஏண்டா, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கெல்லாம் பாவமா இல்லையாடா?
நாங்க வேணா ஒரு 5 பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
ஓய் ஃப்ரெண்ட்ஸ், ஒளபர சோட்டி அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடாய் வந்து என்ன பண்ணுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், பே பேன்னு கத்துது ஃப்ரெண்ட்ஸ்.
இவனாரா பைத்தியக்காரா? ஆடுனா பேன் தாண்டா கட்டும், அப்புறம் கொத்தவரங்கானா கத்தும்.
பாரு ஃப்ரெண்ட்ஸ், கடாய் கொஞ்சம் காய்.
என்ன என்ன எழவி அது?
இப்பெல்லாம் முக்கிய முக்கிய கண்டென்ட்டை போட்டு வீடியோ போடுறவங்களுக்கும் கூட லைக்ஸ் அதிகமாக வரதில்லை. இந்த மாதிரி பிடிக்காத இடத்துல எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இங்கே லைக்கில் பிச்சுட்டு போகுது. எனக்கு தெரிஞ்சு மேக்கப் மேன் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி வரும், அதுக்கப்புறம் தான் விநாயகர் சதுர்த்தி வரும். தலைவன் ரெண்டையுமே ஒன்றா உருவாக்கிடலான்ட்டு விநாயகருக்கு கிருஷ்ணர் வேஷத்தை போட்டிருக்காரு. என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி!
அவ்வளவுக்கு கிரைண்டரா
ஐயோ, என்னடா ராதாவை காட்டுறானா ராதாக்கே 1000 வயசு ஆன கிளவி மாதிரி காட்டுறீங்க.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா.
ச்சே, ராதாவையும் கிருஷ்ணனையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது 10ஆம் நம்பர் மாதிரியே இருக்கிறீங்க.
முகுந்தா வரந்தா வரந்தா.
கிருஷ்ணர் வாசிக்க ராதா ஆட.
ஒரே கூத்தா இருக்கும்.
வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா உங்களுக்கு வரமெல்லாம் வராது, உங்களை எல்லாம் வதம் தான் பண்ணணும்.
கோபம் ஒன்று எரியுதோ முட்டும்
இதுக்கு தான் இந்திக்காரங்கிட்ட சண்டை வச்சுக்காதீங்கிறது. பாத்தியா, எவனோ பாம்பராக்க போட்டு மணையில் துப்பிருப்பான் போல, ரெண்டு பக்கம் அணில் கோடு மாதிரி ஆகிப்போச்சு.
கை முடியுதோ விட்டு வைத்த களத்திலே.
இவராரா கத்தியில குத்துன மாதிரி நடிக்கிறானா, எங்கேயோ பிரசவம் வலி வந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறீங்க. பார்த்தாவே தெரியுது மாசமாக தான் இருப்பார் போல.
சிங்கம் ஒன்று நுழையுதோ.
நண்பன் படம் மாதிரி புஷ் ஸ்வேதா புஷ் புஷ் ஸ்வேதா புஷ் அப்படின்ட்டே இருப்பாங்க போல. அண்ணா இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணிங்க எல்லாமே வெளியே வந்துடும்.
என்ன புஷ் பண்ணு புஷ் பண்ணு, என்னால முடியல.
எல்லாரும் மாசமாகும் போது தான் வாந்தி எடுப்பாங்க. இவர் என்ன பிரசவ வலி வந்ததுக்கப்புறம் வாந்தி எடுக்கிறாரு?
இந்த காலத்துல போய் யாராவது அரேஞ்ச்டு மேரேஜ்லாம் பண்ணுவாங்களா?
இந்த மாதிரி மூஞ்சி எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும். ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணால் நீ பண்ணுறதா தெரிஞ்சிருப்பேன்.
பண்ணி லவ் பண்ணி.
ஓ, இப்போ நீங்கள் எக்ஸ்பிரஷன் கொடுத்ததுக்கு நாங்கள் ஏதாச்சும் போடணுமா? பர்ஸு வேறு மறந்துட்டு வந்துட்டேன். இல்லை 4 சில்லறை காசாவது போட்டிருப்பேன்.
ஐயோ சொல்றே இல்லப்பா.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க ஃபாதர்.
சுற்றி நின்று ஊரே பார்க்க
பாவம் அண்ணன் அதிகமாக ரீல்ஸ் எடுத்து ரீல்ஸ் எடுத்து பைத்தியமே ஆகிட்டார். இப்போ பார், ஆளே இல்லாத இடத்துக்கு வணக்கம் போட்டு போறாரு.
வாழ ரணம் காண்பான்.
ஐயோ மடி திரும்பி வராரு. போதுண்ணா போதுண்ணா.
என்ன
சரியா வளர்க்கல, என்ன சரியா வளர்க்கல.
பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு சரியாக தான் வளர்க்கல. நல்லா மூஞ்சியை பார்த்தா 300 வருஷம் அனகொண்டா மாதிரி.
அம்மாடி, சிரிச்சிட்டியா? பாய் சந்தோஷ்.
அவங்க சிரிக்கிறாங்களே இல்லையோ, நாங்கள் எதுவும் எடுக்காத மாதிரி பார்த்துக்குங்க. அப்பா மனசு கடைசியாக ஆறுதல ஒரு வீடியோ. இந்த மாதிரி தான் பொண்ணுங்கள்லாம் ரெண்டாவது மாடியில் சீட்டு வச்சிருக்கிற மாதிரி வண்டியெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா இப்படி தான் போய் சிக்கிக்கணும். நம்மள மாதிரி பஜாஜ் CD 100, XL, TVS இந்த மாதிரி இருக்கிற வண்டியில் போங்க, பிரச்சனையாக இருக்காது, ஃபீலிங்கும் ஆகாது. சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல்லைக்கான தட்டி விடுங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.